Las வேகாஸ்லேருந்து Los Angeles travel பண்ணதோட எங்கே நாங்கள் ஸ்டே பண்ணோம் அப்படின்றதும் இதில் நம்ம பார்த்துடலாம். ஹேண்ட் லக்கேஜுக்கும் டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் டிபெண்ட்ஸ் ஆன் ஃப்ளைட் சார்ஜஸ் இருக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதனாலேயே எக்ஸ்ட்ரா லக்கேஜ்லேயே மேக்ஸிமம் டம்ப் பண்ணிவிட்டு ஹேண்ட் லக்கேஜுக்கு ஆன் the ஸ்பாட்டில் பண்ணால் தான் ஜாஸ்தியாக இருக்கும்னு முதல் நாளே நாங்கள் பேமெண்ட் பண்ணிட்டோம். இங்கே வராதடி தங்கம்.
ஏங்க அராட்டு சொல்லுங்க.
இது சின்ன ஃப்ளைட் தானே, 1 ஹவர் ட்ராவல் தானே, டொமஸ்டிக் ஃப்ளைட் இது.
எல்லோ.
எல்லோ தான். தள்ளு, அம்மா பார்க்குறேன், தள்ளு. ஸ்பிரிட். இந்த சிட்டி தான் லாஸ் வேகாஸ். ஸோ இந்த சிட்டிக்கு பை சொல்லுவியா?
பாய்.
லாஸ் வேகாஸ் எப்படி இருக்கு?
You have to say. You have to tell. You guys have to tell. I already been here.
பாரு, சுற்றி மலை. மொத்த சிட்டி இதுதான். 1 ஹவர் ட்ராவல் தான். லாஸ் வேகாஸ்லேருந்து லாஸ் ஏஞ்சலஸ்க்கு ரீச் ஆகிட்டோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து இந்த மாதிரி தான் மணல் மேடு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. டொமஸ்டிக் ஃப்ளைட் மட்டும் வர ஏர்போர்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏர்போர்ட் கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு லக்கேஜ் எடுக்கிறதுக்கும் இருந்தது. டொமஸ்டிக் ஃப்ளைட்டுன்றனால இமிக்ரேஷன் செக்லாம் கிடையாது. டேரெக்டாக நம்ம எக்ஸிட் ஆகிக்கலாம். எக்ஸிட் ஆகிட்டு நாங்கள் லக்கேஜ் எடுத்துகிட்டு டாக்ஸி இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் டாக்ஸி எடுத்தோம். ஈவினிங் வந்து 5:30க்கே நல்லாவே இருட்டாயிடுச்சாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக சீட் வந்து அந்த எக்ஸ்ட்ரா பேபி சீட் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் லாஸ் வேகாஸில் இருந்த வரைக்கும் எங்களுக்கு எந்த டாக்ஸிலுமே கேட்கலன்னு சொல்லிவிட்டு எங்களோட ஃப்ரெண்டு கொடுத்ததை வந்து நாங்கள் பேக்குள்ளே வச்சுட்டோம். அப்புறம் கடைசியில் அதை எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து டாக்ஸியே எடுத்தாங்க. ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் ஸ்டே பண்ண போகிற இடத்துக்கு போகிறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதுலேயும் டிராஃபிக் ரொம்ப இருந்தனால ரொம்ப ஸ்லோவாக தான் வந்தது. ஸோ அதுக்கே வந்து எங்களுக்கு ரொம்ப சார்ஜ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நாங்கள் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருந்தது, யாருமே நடமாட்டம் இல்லை. எங்களுக்கே வந்து கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு, நம்ம கரெக்டான லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் புக் பண்ணது வந்து ஏர்பிஎன்பி மூலமாக ஒரு வீடு தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்து ஹோட்டல் இல்லை அப்படின்றனால ரொம்ப அந்த ஏரியாவே ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணியிருக்கிற வீடு தான். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் அவங்க இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோரு இந்த மாதிரி ஏர்பிஎன்பி மூலமாக ரெண்ட்டுக்கு வந்து விடுறாங்க போல். இதில் என்ன பிரச்சனைனா 3 மாடி இந்த லக்கேஜை தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. மற்றபடி இங்கே ஃப்ரிட்ஜ் இருந்தது, அவன் இருந்தது, வாஷிங் மிஷின் கூட இருந்தது.
கெட்டில், அதுக்கப்புறம் நல்ல ஸ்பேசியஸான இடம் எல்லாமே ஓகே தான். ஏன்னா இது வந்து வீடுன்றதுனால இந்த மாதிரி நல்லா ஸ்பேசியஸாக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டல்னால் நமக்கு கீழேயே பக்கத்தில் சாப்பாடெல்லாம் கிடச்சிரும். பட் இந்த ஏரியாவில் எது எங்கே இருக்குன்னே தெரியலை. அப்புறம் நாங்கள் வந்துட்டு ஆன்லைனில் தான் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். டேரெக்டாக கடையில் போய் வாங்குறத விட ஆர்டர் பண்ணுறது எப்போவுமே கூட தான் இருக்கும். அதுலேயும் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடோட காஸ்ட்டை விட டேக்ஸ் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சரின்னு நாங்கள் இதெல்லாமே ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ரெஸ்ட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாங்கள் தூங்கிட்டோம். 8:30க்கெலாம் நாங்கள் தூங்கினனால ஏர்லி மார்னிங்கே எழுந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு அந்த ஏரியாவில் அமைதியை பார்த்து கொஞ்சம் பயந்தோம். ஆனால் ஏர்லி மார்னிங்கில் இந்த சன்ரைஸ் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த இடமே ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக உண்மையிலுமே ஸ்டே பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஹோட்டலை விட இதுதான் அப்படின்னு சொல்லலாம். லாஸ் வேகாஸில் ரூமில் இருந்த வரைக்கும் அவங்க அப்பா கான்ஃபரன்ஸ் போயிடுவாங்க, நாங்கள் எல்லோரும் அப்படியே ரூம்லேயே தான் ஸ்டே பண்ணிகிட்ருப்போம். மேக்ஸிமம் டைம் ரூமில் தான் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கிறது, கிளம்பி வெளியில் போகிறது, திரும்ப ஈவினிங் நைட்டு தான் நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் வர்றது, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் 4 நாள் அங்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் தான் இருந்துச்சு. ஃப்ளோரிங் ஆகட்டும், அதே மாதிரி செவர் இருந்த மாதிரியே தெரியலை. அப்புறம் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மலைப்பகுதி மாதிரி இருந்துச்சு. அதில் மரங்கள் எல்லாமே இருந்தது. அதுலேருந்து விழுகிற அந்த இலையெல்லாம் அங்கேயே தான் காஞ்சு கிடந்தது. யாரும் போய் க்ளீன் பண்ணலாம் முடியாது இல்லையா? அதே மாதிரி இவங்க நல்லா வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடி எல்லாமே வச்சுருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்து அவங்களோட வீடு இருந்தது. தேர்ட் ஃப்ளோரில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். 3 மாடி இந்த மாதிரி தான் ஏறி இறங்குனோம். இங்கே ரோஜா செடியெல்லாம் அப்படியே காஞ்சு அதுவாக தான் வந்து விழுந்து கிடக்கு. யாரும் ரோஸெல்லாம் பறிக்க மாட்டாங்க போல். வீடை சுற்றி எல்லா இடத்துலையுமே செடி தான் இருந்தது. அதே மாதிரி பக்கத்துலேயே வந்து இப்படி ஒரு இடம் இருந்தது. இதை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரீசெண்டாக லாஸ் ஏஞ்சலஸில் நிறைய இடத்துல ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த ஃபயர் வந்து பரவி எல்லாம் நான் அந்த சிட்டி ஃபுல்லாகவே வந்துட்டு இதாகிடுச்சுன்ற மாதிரி நம்ம நியூஸ்லலாம் வந்து பார்த்துருப்போம். அந்த இதை கேள்விப்பட்டதுமே நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட தான் கான்டாக்ட் இருந்தது. ஸோ அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க எங்களுக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு மட்டும் தான் சொன்னார். ஆனால் அவங்க சேஃபாக இருந்தாங்க அப்படின்னு. ஆனால் எந்தெந்த இடத்துல எக்ஸாக்டாக வந்து ஃபயர் வந்துச்சு அப்படின்லாம் தெரியலை. ஆனால் நாங்கள் போன சில இடங்களில் வந்துட்டு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆனது நியூஸில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இந்த இடம் சேஃபாக இல்லையான்றதை பற்றி எங்களுக்கு தெரியலை. ஆனால் அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நியூஸில் பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. லாஸ் வேகாஸோட வீடியோஸ் வந்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக வந்து அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம லாஸ் ஏஞ்சலஸில் எங்கெல்லாம் போனோம் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோஸில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டிலே ஆகி தான் வரும். ஏன்னா நாங்கள் போயிட்டு வந்தே இப்போ வந்து 2 months ஆகிடுச்சு.
இன்னுமே வந்து நான் எல்லா வீடியோவுமே நான் எடிட் பண்ணி போடுறதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கல. பர்சனலாக கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கனால அதில் கொஞ்சம் நான் பிஸியாக இருக்கிறேன். அதனால தான் என்னால் டக்குன்னு எடிட் பண்ணி போட முடியலை. கண்டிப்பாக நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அப்படின்ற எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். யூஎஸ் ட்ரிப்புக்கானதை வந்து தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்லேயும் வச்சுருக்கிறேன். இன்பிட்வீனில் வந்து நம்ம இங்கே எங்கே இருக்கோமோ அந்த வீடியோஸும் வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.